இன்றைய காலத்துல திருமணங்கள் மார்க்கத்துக்கு முரணாக நடக்குது. குர்ஆன் சுன்னா பேசக்கூடியவர்கள் மார்க்கவாதிகள் என்றவங்க காணாம போற முக்கியமான மூணு இடம் இருக்கு. ஒன்று கல்யாணம், ரெண்டாவது வீடு கட்டுறது, மூணாவது பிசினஸ். அடையும் வரைக்கும் அப்படி இருப்பாங்க அந்த இடத்துல. கல்யாணம் ஹோல் திருமணத்துக்கு போக மாட்டேன், அதை ஹராமாக்கி விளங்கிட்டா, அதுக்கு போக மாட்டேன் இதுக்கு போக மாட்டேன் இருந்த ஆளெல்லாம் அவங்களோட மகள்கிட்ட கல்யாணம் வந்த உடனே இது சம்பந்தமா ஏதாவது கருத்து முரண்பாடுகள் அறிஞர்களுக்கு மத்தியில இருக்கிறதா? ஏன் ஊருக்கெல்லாம் உனக்கு கருத்து முரண்பாடு விளங்கல, ஓண்ட புள்ளைக்கேடு வரக்குள்ள இஜ்திஹாத் ஃபுகஹா உல் மதாஹிப் அல் அர்பா வழங்கிட்டா நாலு மதுஹப் இமாம்கள், லாஹிரியார் ஒரு மதுஹப் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன், எல்லா மதுஹபும் அவருக்கு அப்ப கேள்விப்படும் விளங்கிட்டா. சுஃபியான் தவறி ஒரு இமாம் தானே, அவர்கிட்ட ஒரு மதுஹப் ஒன்று இருக்கு தானே, எல்லாம் கருத்துக்கள் ஆய்வு செய்யறாராம். அந்த மாதிரி ஆக்கள் அந்த நிமிஷத்துல பேசுற டைம்லயே மனோ இச்ச உச்சகட்டம் நமக்கு விளங்குதா இல்லையா? இந்த ஃபிக்ஹ வந்து நீ பொய்க்கு தானே யூஸ் பண்ற, அல்லாஹ் ரசூல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றவனா யூஸ் பண்ற, உனக்கு என்னத்துக்கு இந்த நீ உண்மையிலே உனக்கு அந்த இடத்துல ஆய்வு வந்தா நீ என்ன செய்யணும்? மூடிடுற அந்த ஆய்வு. இந்த இடத்துல உனக்கு ஆய்வு தேவையே இல்லை. ஆய்வுல கூடுமண்டே இருந்தாலும் கூட நீ செய்யப்படாது. ஏன் நீ இந்த இடத்துல தடமாற? கடைசி நேரத்துல திருமண நேரத்துல அப்படியே தலையிலா மாறிடுறான். சில சுபஹானல்லாஹ், சிலர் இவங்களும் மாறுவாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருடைய திருமணத்திலையும் அப்படி பக்காவா அடிச்சு பேசினவங்க. இதெல்லாம் போவோம், இதெல்லாம் கூடாது, ஹராம், பன்றி இறைச்சி லெவலுக்கு என்ன செஞ்சான், பன்றி இறைச்சி அந்த இருக்கிற ஹராம் லிஸ்ட்ல நமக்கு சொல்லாத மிருகத்தெல்லாம் கொண்டு வந்து போட்டு விளங்கிட்டா. அப்படி லிஸ்ட்ல இருந்த பாட்டியெல்லாம் அவங்க அவங்களோட மகள்கிட்ட கல்யாணத்துல பார்த்தா கூடா கூடுமட்டத்தை கூடாதுன்னு சொல்லிட்ட பாட்டியெல்லாம் தான் அவங்களோட மகள்கிட்ட கல்யாணத்துல பார்த்தா திருமண பேச்சுவார்த்தை அகதினிக்காகவே வேற லெவல்ல நடக்குது. கேட்டா இந்த நண்பர்கள் கூட தானே எனக்கு ஃப்ரெண்ட், மத்தவங்கள ஏழை பாழைகள் காட்டுவாசிகள் தானே மத்தவங்களாம், இவருக்கு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாரெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, மத்தவங்களாம் காட்டுக்குள்ள வேடுவர் டீம் விளங்கிட்டா, அத கற்கால மனிதர்களாக அவங்க வந்து சரியா வந்து சேர்ந்தவங்க தானே. இந்த மாதிரி ஒரு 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 பேச்சு பேச பாக்குறேன் சுபஹானல்லாஹ், இப்படிமா மனிதர். இப்ப அவர் ஃபத்வா கேட்கிறார், இப்ப இது சம்பந்தமான சட்டம் என்ன? இப்ப சிலர் சில உலமாக்கள் போய் மாட்டிக்கிறார், நீங்க வந்து இந்த பயானுக்கு வரலாமா அப்படின்னு. அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தா அவர் வந்து கல்யாண விஷயத்துல அப்படி பக்காவா இருந்தவர், அவர் போயிடுறாரு. போய் பார்த்தா எல்லாம் தலைகீழ். இவர் இப்படி நடக்கிறார், இப்ப அவருக்கு அங்க சங்கடம். ஏன்னா அவர் ஹண்ட்ரட் பெர்சன்ட் நினைச்சு போனது இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு சொல்லி அந்த அப்போ சிலரை பார்த்தா விளங்கு, இவர் ஆடம்பரத்துல உள்ளவர், வசதியானவர், கோடீஸ்வரர், கொடியேட்டி பறக்குவாரு, விளங்கிட்டா ஹெலிகாப்டர்ல தான் கல்யாணம் நடக்கும், பூத்துவாங்க, எல்லாம் நல்லா விளங்கிரு. இந்த லெவலுக்கு உள்ள பாட்டியெல்லாம் நம்ம போக முந்தையே நமக்கு விளங்கிரு, இது நம்ம செட் ஆகாது, நம்ம போகக்கூடாது, நம்மளுக்கு விளங்கிரு. இது என்னடா இந்த ஆள் இப்படித்தான் நடத்தவே மாட்டார்னு தெரிஞ்ச ஒரு கல்யாணத்துல போனா அங்க தலையிடலாம். அப்ப விலங்கு தானே கல்யாணத்துல என்ன செஞ்சிடறான், இஸ்லாத்தை விட்டுடுறான். அடுத்தது என்ன, பிசினஸ் என்று வந்தா இஸ்லாத்தை விட்டுறான். வீடு கட்ட கூட இஸ்லாத்தை விட்டுருவான். வீடு கட்டுற டைம்ல எப்படியாவது அதுல நெகிழ்ந்து அதை விளங்கிட்டா அப்படி போய் இஸ்லா இஸ்லாத்தை விட்டுருவான்.